சிரிப்பில்லாத வாழ்க்கை சிறகில்லாத பறவை போல. நீங்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்காக வழிவகுத்து தருவதற்காகவே இங்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து நிறுவனர் டாக்டர் ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார் எப்படி இருக்கீங்க சார்? உங்களை பார்த்து 2 வாரங்கள் ஆச்சு சார், கண்கள் தேடுதே அப்படிங்கிற அளவிற்கு ஆச்சு சார். எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன், அமோகமாக இருக்கேன் சார்.
Super sir. இன்னைக்கு எங்களுக்காக இன்று ஒரு தகவல் பகுதியில் என்ன தகவல் சொல்ல போறீங்க சார்?
ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்திய மங்களம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. நான் இப்போ சொல்கிற நம்பர் நோட் பண்ணிங்க. 9344649798, 93 446 49 798. இது வந்து சொக்கரின் ரகசியம் நாமக்கல் நிகழ்ச்சிக்கான பதிவு என்னது. இப்போ ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு எனக்கு நல்லாவே தெரியும், இந்த வாஸ்து உலகத்தில் நான் இன்றைக்கி பீக்கில் இருக்கேன். என்னுடைய எல்லாருக்குமே கிராஃபில் அப்பு டவுன் இருக்கும் இல்லையா, நான் இப்போ டாப் மோஸ்ட் பாயிண்டில் இருக்கேன். இப்போ நான் ஏன் வந்து இதை விட்டு ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, வீடு கட்டிட்டு அந்த இடத்துல உட்காரணும், போய் ஏதோ ஒரு இடத்துல சும்மா உட்காரணுக்கால வேர்ல்டு ட்ராவல்ன்ற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறேன். இந்த உலக சுற்றுப்பயணன்ற ஒரு விஷயத்த சும்மா நம்ம இந்தியாவுக்குள்ளேயே ஒரு 10 ஸ்டேட் ஒன்று, நம்ம ஊர்லேயே பார்க்கறதுக்கு இன்னும் 15 ஸ்டேட் இருக்குது. இதை முடித்து அப்புறம் உலகம் ஃபுல்லாக ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100 கண்ட்ரியாவது போய் பார்க்கணும் அப்படின்றது. அது நான் வேறு ஒரு தளத்திலிருந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்பர் 1, இது வந்து என்னோடய பர்சனல். இது நான் வந்து இந்த வாஸ்து ஃபீல்டுக்கு வந்தது வந்து பிளான்ட் ஆக்டிவிட்டி. 96ல் 0, அன்றைக்கி யாரும் கிடையாது, உலகமே நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதை நோக்கி பயணப்பட்டதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்க முடிஞ்சது. அப்போ நான் எனக்குன்னு ஒரு டீம் ஆஃப் பீப்புள் உருவாக்கணும்னு பொழுது ஏன் உருவாக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா, நிறைய நல்ல விஷயங்கள். ஆண்டாள் கோயிலுக்கு தங்க மாலை திருப்பணி பண்ணோம். 100 கிலோ தங்கத்தில் மெஜாரிட்டி ஆஃப் தங்கம் வந்து சொக்கலிங்கம் அண்ட் சொக்கலிங்கம் உடைய நண்பர்கள் கொடுத்தாங்க. நம்பர் 2, பல்லூர் வராகிக்கு மரத்தேர்லாம் இப்போதைக்கு எங்கேயுமே பண்ணலை. திருமால்பூர் உலகத்தில் உள்ள 5 பழமையான வராகியில் இந்த பல்லூர் வராகி ஒன்று திருமால்பூர். அப்புறம் இப்போ திருக்கோஷருக்கு 10 கிலோ தங்கம் கொடுத்துருக்கோம் இது வரைக்கும். இது போல் நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு டீம் தேவைப்பட்டதுனால நான் கிளாஸ் எடுத்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த கிளாஸ் எடுத்ததில் என்னென்னா, கிளாஸ்க்கு வந்தவங்க என்ன முதல் விஷயம் என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அவங்கள ஃபஸ்ட்டு நான் சொன்னது சரியாக தவறான்னு செக் பண்ணாமல் இம்ப்ளிமெண்ட் அவங்கள மாற்றிக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்கள மாற்றிக்காமல் நான் சொன்னதை அப்படியே வெளியில் போய் கொட்ட ஆரம்பித்தாங்க. அது நான் எதிர்பார்க்கல. ஒரு மனிதனுக்கு பகுத்தறிவு வேணும், எல்லாருமே ரிசர்ச் சென்ட்ரிக்காக தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது நடக்கலை. ரெண்டாவது அதோட விளைவு என்னென்னா, ஒருத்தர் வந்து கும்பகோணத்தில் 4 மூலையில் சாணி வச்சார் சரியாயிடும், இதனால நான் சொல்லிக் கொடுக்கல, ஏன்னா என்னுடைய வாஸ்துவில் பரிகாரமே கிடையாது. மூணாவது ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மாதம் மாதம் ஒரு கிளாஸ் போவார், அந்த கிளாஸை சொல்கிறது இந்த கிளாஸ் சொல்கிறதுனா, அப்போது ஆண்டாள் வாஸ்துனா ஒரு ஒரு இந்த ஃப்ரீக்குவன்சின்றது இல்லாமல் எதில் வேணால் இயங்கலான்ற மாதிரி ஒரு ஒரு இமேஜை வந்து அவர் உருவாக்க ஆரம்பித்தார். மூணாவது இன்னொருத்தர் வந்து கிளாஸ் என்கிட்ட கற்றுக்கிட்டாலே அரைக்குறையா ஒரு நான் 100 சொன்னால் 50 தான் கற்றுக்க முடியும். அப்போ அந்த 50 வந்து கற்றுக்கிட்டு அவர் ஒரு 2 நாள் கிளாஸ் எடுத்து அதில் ஒரு 100 பேரை ரெடி பண்ணி அப்போ அவங்க வந்து எவ்வளோ அதில் கால் பகுதி தான் கற்றுக்க முடியும். அப்போ அந்த ஒரு தவறு நடந்தது, அவரும் தன்னை மாற்றிக்கல. நாலாவது அது போல் கற்றுக்கிட்டவங்க நிறைய பரிகாரம் விற்கிறது, என் சப்ஜெக்டே பேசுவாங்க யூடியூப்பில், TV, you name any thing, எல்லா சோஷியல் மீடியாலும். ஆனால் வந்து unfortunately end of the day எல்லாத்துக்கும் முடிச்சதுக்கப்புறம் ஒரு எந்திரம் தகடு அப்புறம் ஏதோ ஒரு விற்கிற ஒரு விஷய சூழ்நிலை உருவாக்கினப்போ மக்கள் என்னையும் தப்பாக நினச்சிருப்பாங்கன்ற ஒரு ஒரு சூழ்நிலை, யதார்த்த நிலையை, கள நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் வாஸ்துல வந்து கற்றுக்கிட்டு இந்த பரிகாரம் சொல்லி ஏமாத்துறது, ஷார்ட்கட் ஃபார் மணி மேக்கிங்னு தெரிஞ்சதுனால I have decided, நான் உங்களால் தான் நான் அப்போ உங்களுக்கே நான் கொடுத்துட்டு போயிடுறேன். இதில் என்ன, இன்ஃபேக்ட் நான் வந்து புதுக்கோட்டில் ப்ரூவ் பண்ணேன். கிட்டத்தட்ட 550 பேர் வந்தாங்க அந்த நிகழ்ச்சிக்கு. அதில் வந்து கிட்டத்தட்ட 342 பேர் இன்ன தேதிக்கு என்கிட்ட வந்து பணம் கொடுத்து கிளாஸ்க்கு வரணும்னு சொன்னவங்க. அதில் ஒரு 50-60 பேர் எழுந்துருந்தாங்க. பட் I refuse, எனக்கு பணம் வேணாம், எனக்கு இந்த கிளாஸ் இனிமேல் நான் பணத்துக்கு பண்ண மாட்டேன்றதை வந்து அங்கே ப்ரூவ் பண்ணேன். ஸோ இப்போது உங்களுக்கு உங்களால் நான் இப்போ உங்களுக்கே நான் கொடுத்துட்டு போயிடணுன்றதான் விஷயம். இதில் என்ன ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புனா, ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து தான் the best in வாஸ்து. அதில் வந்து இதுக்கு வந்து கம்பேரிசனே கிடையாது. இதில் வந்து என்ன பெரிய விஷயம் சொக்கலின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து யார் சொன்னாலும் 5% தான் மேட்ரு. இப்போ நீங்கள் வந்து ஒரு சாராயம் விற்றுருக்கீங்க, வந்து ஒரு ரவுடிசம் பண்ணுறீங்க, கொலை கொள்ளை பண்ணிருக்கீங்க, மண்ணை விற்றுருக்கீங்க, திருடி விற்றுருக்கீங்க, கலப்படம் பண்ணுறீங்க, மரத்தை வெட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்குலாம் வட்டி வியாபாரம், உங்களுக்குலாம் வாஸ்து வேலை பார்க்காதுன்ற ஒரு விஷயத்தை தைரியமாக என்னால் சொல்ல முடியும். அப்போ அந்த கர்மாவை வாஸ்துவோட சேர்த்ததுனால தான், அதான் சைக்காலஜியோட பேஸு. இது வந்து இதுவும் கோவிலும் 95% பெரிய வேலையை பார்க்கும். அப்போ கோவில்னு இப்போ நான் சொல்கிறேன், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்ன கோயில் கோயில் சொல்ல பெருசாக என்ன சொல்கிறேன்னா, காமாட்சி அம்மன் இருக்குது காஞ்சிபுரத்தில். அந்த கோயிலுக்கு எல்லா நாளும் போனாலும் நீங்கள் எல்லா நாளும் போகலாம், ஆனால் எல்லா நாளும் ஒரே பலன் இருக்காது. இப்போ காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுக்கு அந்த தாயாருக்கு வந்து வர வெள்ளிக்கிழமை ஐப்பசி பூரம், அவங்களோட பிறந்த நாள் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே அந்த சாமியை கும்பிட்டு பாருங்களேன். அந்த சாமியோடைய அந்த அந்த என்ன சொல்கிறது, கொடுக்குற அளவு வந்து அளப்பரிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நான் இதை நான் சொல்கிறேன், இந்த டேல இந்த பர்டிகுலர் டைமில் போனால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போய் பார்த்தா தானே தெரியும். இந்த ரிசர்ச் யாருமே பண்ணலை. ஸோ இந்த கம்ப்ளீட் கேமெட் ஆஃப் திங்ஸை, அது வந்து வாஸ்து ஆகட்டும், ஆண்டாள் வாஸ்து ஆகட்டும், சைக்காலஜி ஆகட்டும், அதுவும் குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட பண வரக்கலை எப்படின்ற ஒரு விஷயத்தையும் கோயிலையும் இணைத்து ஒரு சப்ஜெக்டாக கொடுக்க இருக்கின்றேன். So don't miss out. அது வருகின்ற 5ஆம் தேதி நவம்பர் 5 நாமக்கல்ல காலைல 7 மணிலேருந்து இரவு 12 வரைக்கும் அந்த ப்ரோக்ராம் இருக்கும். நான் சொன்ன நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணிங்க.
அற்புதம் சார். சிலருக்கு காடா, சிலருக்கு ஃபாதரா, பலருக்கு காட் ஃபாதரா இருந்த அற்புதமான பல விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க சார். அடுத்த ப்ரோக்ராம்காக we are waiting அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், யாரு பேசுறீங்க?
அம்மா சரண்யாம்மா, நான் கொடுவாய் ராஜேஸ்வரி பேசுறேங்க.
ராஜேஸ்வரி அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க மேடம்?
உங்க அன்பால நல்லா இருக்கேம்மா. சொல்லுங்க, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா. வணக்கம்மா.
சார் வணக்கம் சார்.
ம்,
நான் கொடுவாய் ராஜேஸ்வரிங்க.
சரிம்மா.
பேர குழந்தைக்கு பேர் வைக்கணுங்க சார், உங்கள்கிட்ட கேட்டு தான் வைக்கணுன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
யாருக்கு பேர் வைக்கணுமா?
என்னோட பையனோட பையனுக்கு பையன் பிறந்திருக்காங்க சார்.
ஆ சரி. உங்களுக்கு என்ன குலதெய்வம்? முருகரா?
முருகர் தான் நீங்க கும்பிட சொல்லிக்கிறீங்க சார். நாங்க வந்து காடேஸ்வரன் கோயிலுங்க, இந்த வெள்ளையம்மன் சமயதா
வெள்ளைய முள்ளுக்காதன் கூட்டமா நீங்கள்?
முழுக்காது கூட்டங்க சார்.
சரி, ஓகே, சூப்பர்ம்மா.
ஆமாங்க சார்.
நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு முருகர் பேர் தான் சிறந்த பேருமா. எனக்கு தெரிஞ்சு
ஆமாங்க சார், அதுதான் நான் வைக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேங்க சார், உங்களை கேட்டு தானுங்க.
செந்தில் அருணாச்சலம்னு வைங்கம்மா. அது ரொம்ப பவர்ஃபுல்லான நேம்மா.
சரிங்க சார், சரிங்க சார்,
நியூமராலஜிலாம் பார்க்காதீங்க. இந்த இது சிலர் சொல்லுவாங்க கேல ஆரம்பிக்கணும், வாழ ஆரம்பிக்கணும், அதெல்லாம் வந்து சுத்தம் அம்பாக்குமா. நம்பர் 2 வந்து சாமி பேர் கூப்பிடும்போது அருணாச்சலம் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா அந்த அந்த பிள்ளைகளுடைய, அது நீங்கள் காரைக்குடி பக்கம்தான் அந்த பேர் அதிகமாக.
சரிங்க சார்.
அந்த பேருடைய ஃப்ரீக்குவன்சி வேறு தமிழில் வேறு எந்த பேருக்குமே கிடையாதும்மா. அழைத்தமைக்கு நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், யாரு பேசுறீங்க?
ஹலோ வணக்கம்ப்பா, நான் ரேவதி பேசுகிறேன்.
சொல்லுங்கம்மா, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
அம்மா வணக்கம், வாழ்க.
சார்
உங்கள் பேருனா எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
நான் புதுக்கோட்டை மாவட்டம் ஏனிப்பேட்டிலேருந்து ரேவதி பேசுகிறேன் சார்.
என்ன பேர் என்னம்மா?
நல்லா இருக்கீங்களா? ரேவதி. ரேவதி
சொல்லுங்க ரேவதி.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
அமோகமாக இருக்கேன், சிறப்பாக இருக்கேம்மா.
நான் எனக்கு பொதுவான கேள்விதானா,
ம்
படம்ன்றது பேச கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதாவது இப்போ நம்ம இளையக்குடியை பற்றி சொன்னீங்க, அதாவது நாட்டார்கள் வந்து சாமி கும்பிடுறதுக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
அம்மா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசிட்டீங்களா?
இளையத்தக்குடிய கோயில்
வீட்டுக்குள்ளே பேசிட்டீங்களா?
இல்லை சார், வெளியில தான் சார் பேசிட்டு இருக்கேன்.
என்கிட்ட கொஞ்சம் பேசுங்களேம்மா. நீங்கள் ஃபோனை இங்கே போட்டு அங்கே யார்கிட்டயும் பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, பிள்ளைய பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சொல்லுங்கம்மா.
இளையத்தக்குடியை பத்தி சொன்னீங்க, நாட்டார்கள் சாமி கும்பிடுற கோயிலை பத்தி சொன்னீங்க.
எந்த கோயிலுமா?
இளையாத்தங்குடி. இளையாத்தங்குடி.
இளையாத்தங்குடி. ஆமாம்மா.
அது அங்கிருந்து தான் பக்கத்துல இருக்க வந்து சாமி வந்து கீனிப்பட்டுல இருந்து சாமி கும்பிடுறாங்க. ஆனா அங்க வந்து கிடா வெட்டி தான் கும்பிடுறாங்க.
அம்மா, நீங்கள் கிடா வெட்டலாமா வேணாமன்றதான் கேள்வி இல்லையா?
ஆமாண்ணா.
நீங்கள் அது வந்து உங்கள் மனசு சார்ந்ததும்மா.
அங்க வந்து
என்னை பொறுத்த வரைக்கும் கிடா வெட்டக்கூடாதும்மா, அவ்வளோதான். நீ ஏன் நம்ம விரல வெட்டிக்க வேண்டியதானே? கிடா வந்து ஆடு வந்து கேள்வி கேட்க மாட்டேன்னு தானே நம்ம வெட்டிகிட்டு இருக்கோம். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அகேன்ஸ்ட் டு that. அது வள்ளலாருடைய பூமிமா. இங்கே வந்து புலால் வந்து அறவே தடை செய்யப்பட்ட விஷயம். மக்கள் வந்து பெரிய மாற்றம் வரணும்னா புலாலை விடும்போது அவங்க லைஃப்பில் மாற்றம் வருன்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயமா, லைஃப்பில் பெரிய லெவலில் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் கழுகாக மாறி பறக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல வாத்தோடு நீந்துவதை நிறுத்திங்க. கொஞ்சம் உங்கள்கிட்ட சில ஸ்டம்பிளிங் பிளாக்ஸ் இருக்குமா. அழைத்தமைக்கு நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
சார், இப்போ நீங்க கிளாஸ் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க நாமக்கல்ல, அதுக்கு வந்து யாரெல்லாம் வரலாம், எப்படி வரணும், குறிப்பா நீங்க சில செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அது என்னென்ன சார்?
சரி, நம்பர் 1 இந்த ப்ரோக்ராம் வந்து நாமக்கல்ல ஸ்ரீ ஐஸ்வர்யா மகால்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மண்டபம் தான் நம்பர் 1 மண்டபம். அங்கே தான் நடக்க போகுது. தேதி வந்து 5ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022 காலை 7 மணிலேருந்து இரவு 11:30 12 வரைக்கும் 3 வேளை உணவும் கொடுக்கப்படும்னா நம்ம அதுக்கு பணம் வாங்கி தான் கொடுக்க போகிறோம். மற்ற ப்ரோக்ராம் மாதிரி இது கிடையாது. ஏன்னா மற்ற ப்ரோக்ராமில் கேள்வி கேட்பாங்க, அது என்னுடைய தரப்புலேருந்து நான் உணவு கொடுத்துருவேன், என்னோடய டீம் தரப்புலேருந்து. இது வந்து முழுக்க முழுக்க அந்த ஏசி ஆல் சார்ஜஸ் எல்லாமே சேர்த்து பர் ஹெட் வந்து 1500 ரூபாய் வந்து பணம் வாங்கப்படும். நம்பர் 2 வந்து இது 4ஆம் தேதி ஈவினிங்கே 5லேருந்து 10 11 மணிக்குள்ளே உங்களோட டேக் வாங்கிக்கோங்க. நீங்கள் அடுத்த நாள் காலைல 6:30க்கு 6:45க்கெலாம் வந்து கேட்டிங்கன்னா கொடுக்குறதுக்கு அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. வந்து தூங்கக்கூடாது, கொட்டாய் விடக்கூடாது, இந்த காலை மடக்கிட்டு உட்கார்றது, கையை கட்டிட்டு உட்கார்றதுன்றது not acceptable. இந்த ப்ரோக்ராமில் the ultimate அப்படின்னு சொன்னால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 7 to 9, நானும் வந்து 96ல் 0 96லேருந்து 2001 வரைக்கும் இந்த வாஸ்து நோக்கி பிரயாணப்பட்டிருக்கேன். 2001லேருந்து 2010 வரைக்கும் இலவசமாக பார்த்துருக்கேன். யார்கிட்டையும் நீங்கள் 2010க்கு முன்னாடி சொக்கலிங்கம் 1 ரூபாய் யார்ட்டையாவது வாங்கியிருந்தாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற எல்லா சொத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். 2010லேருந்து நான் டிவிக்கு வந்தேன். 2010ல் 2022 வரைக்கும் நான் பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த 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 ஸ்பேன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பேனை தான் நான் ஒட்டுமொத்தமாக சுருக்கி உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அப்போது காலைல 7 மணிக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து 7 to 9 நான் சொல்ல போகிறது என்னுடைய பயணத்தில் நான் வந்து பணம் வருவதற்காக ஒரு கலை இருக்கின்றது. அந்த கலை குறித்த நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். த அல்டிமேட்டாக இருக்கும். தயவுசெய்து தூங்காதீங்க. அப்புறம் உணவு, அதுக்கப்புறம் மோர், பிரேக்கு, அப்புறம் லஞ்சு, அப்புறம் டின்னரு, அப்புறம் ஒரு காஃபி, இரவும் ஒரு காஃபி கொடுத்து நைட் 12 வரைக்கும் வந்து நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணலாம். எந்த சூழ்நிலையும் மொபைல் வந்து ஆன் பண்ணியிருக்கக்கூடாது. நம்பர் 2 வந்து நோட்டு எடுத்துகிட்டு வரக்கூடாது, பேனா எடுத்துகிட்டு வரக்கூடாது. நீங்கள் நோட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் கவனம் வந்து இந்த கிளாஸில் மட்டும்தான் இருக்கணும். பெண்கள் வந்து புது ஆரஞ்சு நிற ட்ரெஸ்ஸு, அது புடவையோ சுடிதாரோ அணிந்து வருவது சால சிறந்தது. நான் சொல்கிறது குருவோட வார்த்தை, நான் குரு கிடையாது, நான் ஒரு சாதாரண மனிதன். குருவோட வார்த்தையை அந்த இடத்துல நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நான் சொல்கிறத புது புடவை கட்டிட்டு வாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் லைட் ப்ளூ பேண்ட்டு வந்து வேஷ்டி, அது எப்படி வேணால் இருந்துக்கிட்டோம். தயவு செய்து கொஞ்சம் சீரியஸாக வாங்க. இது விளையாட்டான விஷயமா வராதிங்க. அது வந்து ஒரு 1500 ரூபானா கூட அதை நீங்கள் உழைச்ச பணம், அது ஒர்த்தான விஷயத்துக்கு ஸ்பெண்ட் பண்ண பணம்ன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. மோர் இம்பார்ட்டன்ட்லி வரக்கூடியவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த நவலடியான ஒரு கோயில் இருக்குது மோகனூரில். அப்புறம் நாமக்கல் ஆஞ்சநேயர், நாமகிரி தாயார், நரசிம்மர், அப்புறம் அழியா இலங்கை அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்க அத்தனூர் அம்மன், மாணிக்கம்பாளையம் நல்லகுமார சுவாமி, அது ஒரு சுயம்பு முருகர். அதே போல் வந்து மருதகாளியம்மன் ஒரு கோயில். இதெல்லாமே அந்த சுற்றுவட்டத்தில் இருக்கக்கூடிய மிக சிறந்த கோயில். அப்புறம் தத்தகிரி முருகர். முடிஞ்சால் ஒரு நாள் முன்னாடியே வந்து எல்லாத்தையும் பாருங்கள். மறுபடியும் நீங்கள் எப்போ நாமக்கல் போவீங்க, எப்போ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த அருமையான வாய்ப்பை ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்க. த அல்டிமேட்ன்ற ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு பொருள் புரியும்னா இந்த வகுப்பில் நான் புரிய வைப்பேன். என் கூட ஒன் டே நீங்கள் ட்ராவல் பண்ணுறது, நீங்கள் உங்கள் கூட நான் ட்ராவல் பண்ணுறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும். வயசு வருஷா அதே போல் நீங்களும் அதை மாற்றிக்கிட்டால் நல்லது.
அற்புதம் சார். நீங்க இவ்வளவு நாள் பண்ணின கடின உழைப்பு, உங்களுடைய ரிசர்ச் ஃபைண்டிங்ஸ் எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுக்க போறீங்க சார். அப்படி இருக்கும்போது அதை நோட் பண்றதுக்கு மொபைல் கிடையாது, ரெக்கார்டிங் கிடையாது, நோட்டு கிடையாது, பேனா கிடையாதுன்னா என்ன மாதிரி மக்கள்லாம் வந்தா எப்படி சார்?
உங்களை மாதிரி மக்குன்னு சொல்லி நீங்கள் உங்களை திறந்தாத்திக்க வேணாம் Saranya, but you are brilliant. மக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, ஒரு கால் உண்மையில அவங்க மக்கா இருந்தாங்கன்னா அதை சொக்கு பார்த்துப்பேன், சொக்கோட வேலை அது. நம்பர் 2 வந்து நீங்கள் கேட்ட கேள்வியில் ஒரு விஷயம் விட்டுட்டேன். யார் வரலாம் வரக்கூடாதுன்னா, இது வந்து எனக்கு வேலை இல்லை, எனக்கு வந்து அடிஷ்னலாக இன்கம் வேணும், இதை வந்து நான் வந்து ரிசர்ச் சென்டருக்காக கொண்டு போய்ட்டு எனக்கும் உங்களை மாதிரி நான் வந்து அனாதையாக இருக்கேன், ஒரு ஆள் பலத்தை உருவாக்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லோருக்குமே இது வரப்பிரசாதம். வெளிநாட்டிலேருந்தும் வரலாம், உள்நாட்டிலேருந்து இருக்கவங்களும் வரலாம். எந்த சூழ்நிலையும் இது யூடியூப்பில் போட மாட்டேன். நிறைய பேர் இந்த மணி ஒர்க் ஷாப் மட்டும் போடுங்க, அதை நான் பண்ண மாட்டேன். இதில் வந்து இன்னும் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ரொம்ப குறிப்பான விஷயம் என்னென்னா, என்ன தொழில்னு கேட்டீங்க, இது இந்த மர வியாபாரம் பண்ணுறது, அப்புறம் இந்த கல் மண்ணை விற்கிறது, திருடி விற்கிறது, அப்புறம் வட்டி தொழிலில் ஈடுபட்டு இருக்கவங்க, நிறுத்தினவங்க பிரச்சனை கிடையாது, ஈடுபட்டு இருக்கவங்க, கலப்படம் பண்ணுறவங்க, லஞ்சம் வாங்குறவங்களாம் இந்த பக்கம் வந்துடாதீங்க. அது உங்களுக்கான ஸ்பேஸ் கிடையாது. நீங்களும் கற்றுக்க மாட்டீங்க, பக்கத்தில் இருக்கணும் கற்றுக் கொடுக்க மாட்டீங்க, கற்றுக்க முடியாது அவங்க உங்களுக்கு பக்கத்தில் இருந்தாங்கன்னா. இன்ஃபேக்ட் வந்து இந்த கிளாஸ்க்கு வரவங்க வந்து அடுத்தவங்களோட ஜாதி கேட்கக்கூடாது, அடுத்தவங்களுடைய மதம் என்னன்னு கேட்கக்கூடாது, குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது, பங்க்சுவாலிட்டி டு the core இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே பொறாமையும் பொறாமை இருக்கக்கூடாது, புறம் பேசக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் உள்ளே எடுத்துங்க. கற்றுக்கணும், லைஃப்பில் அடுத்த கட்ட போகணும், ஜெயிக்கணும், வெறித்தனமான உழைக்கணும், தூக்கம் இல்லாமல் இந்த பூமியை வந்து ஆளணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, அப்போ தூக்கம் இல்லைன்னா எப்படி நீங்கள் இருப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த வேலை செய்கிறது அதுக்குள்ளேயே ஒரு தூக்கத்தை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அது போன்ற ஆட்களுக்கு இது வரப்பிரசாதம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்று நான் அறியேன் பராபரமே அப்படின்னு எழுதி இசி கோல்ட்டுன்னு போட்டா உங்களை தான் சார் போடணும். வரம் போன்ற விளக்கம் கொடுத்தீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், யாரு பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, யார் பேசுறீங்க?
ஹலோ, பேர் தியாகராஜன், நாகப்பட்டினம்.
தியாகராஜன் சார், சொல்லுங்க உங்க கேள்விகளை சார்ட்ட கேளுங்க.
ஐயா வணக்கம், வாழ்க்கை. நீங்கள் ஏற்கனவே கூப்பிட்ருக்கீங்க இல்லையா?
என்னோட Hello sir.
ஆ சரி ஐயா, உங்கள் கேள்வி கேளுங்க ஐயா.
சொக்கலிங்க சார், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நான் தியாகராஜன், நாகப்பட்டினத்துலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஐயா தொடர்ந்து பேசுங்க.
ஆ சரி, என்னோட கேள்வி ஒரு 4 கேள்வி சார்.
ஆ
நான் உங்களோட ஃபேனு, வாஸ்து கன்சல்டன்ட் சொக்கலிங்கம் ஐயா. இது கிச்சன் சிங்க் எங்க எந்த இடத்துல வைக்கணும் கேள்வி.
சரி. ம்
அடுத்தது வடமேற்குல toilet வைக்கலாமா? வடக்கு பார்த்த வீட்டுக்கு டேங்க் அந்த அந்த பகுதியிலேயே வைக்கலாமா?
ம் ம்
தெற்கு பார்த்த வீட்டுக்கு அக்னியில் கிச்சன் இருக்கலாமா இல்ல வடமேற்குல கிச்சன் இருக்கலாமா?
ம்
தெற்கு பார்த்த வீடு ரெண்டும் இணைந்து இருக்கலாமா?
சார், எனக்கு இந்த ப்ரோக்ராமே மொத்தம் 30 நிமிஷத்தில் 10 நிமிஷம் அட்வர்டைஸ்மெண்ட் போயிடும், 7 நிமிஷம் சரண்யா பேசிடுவாங்க.
நல்லதா கெட்டதா அப்படின்றத கேள்வி சார்.
இப்போ இது போல் 4 கேள்வின்ட்டு 8 கேள்வி கேட்டிங்கன்னா அப்புறம் நான் ஆன்சர் பண்ண முடியாது. இது இன்னும் 3 மாதத்துக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நான் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து நீங்கள் கேட்கக்கூடியதில் வந்து வடமேற்கில் வந்து toilet பாத்ரூம் வரலாம். தென்கிழக்கில் வந்து இப்போ கிச்சன் சொல்கிறீங்க, அது எந்த மூலையில் இருக்குன்னு நீங்கள் சொல்லலை. எந்த மூலையாக இருந்தாலும் உச்ச பகுதியில் வாசல் இருந்தால் சிறப்பு சார். அழைத்தமைக்கு நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், யாரு பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம், யாரு பேசுறீங்க?
நாகராஜன், தேனி மாவட்டத்துக்கு போடிநாயக்கனூர்ல பேசுறேன் மேடம்.
நாகராஜன் சார் சொல்லுங்க, உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்கள் ஐயா.
வணக்கம், வாழ் வளமுடன் ஐயா. ஐயா, நான் ஒத்தி வீட்டுல இருக்கீங்க, தொழில் முன்னேற்றம் வேணும் ஐயா.
நீங்கள் தொழில் முன்னேற்றம் இந்த வாஸ்து உண்மைன்னு நம்பினீங்கன்னா, வாஸ்து ஆண்டாள் வாஸ்துபடி ரூல் இருந்ததுன்னா அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா மாற்றம் ஏற்படும் ஐயா.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், யாரு பேசுறீங்க?
வணக்கம்மா, நான் யமுனா பேசுறேன் திருப்பதியிலிருந்து.
யமுனாமா சொல்லுங்க, உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
யமுனா வாழ்க வளமுடன். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கம்மா?
வாழ்க வளமுடன் ஐயா. வணக்கம் ஐயா, நான் திருப்பதியிலிருந்து பேசுறேங்க.
சொல்லுங்கம்மா.
என்னுடைய மகனுக்காக பேசணும். அவருக்கு திருமணம் பத்தி பேசி எடுத்திருக்கோம்.
ம்
திலீப் குமார் மே 14, 97 பிறந்தாரு. விடிகாலம் 3:13.
ம்
அது திருமணத்துக்கு அவருக்கு லக்னத்துல கேது சனி இருக்கு, 7ல ராகு இருக்கு.
ஓகே.
அது எப்படி எப்படி அமையும், எப்படி பண்ணலாம் என்னன்னு 25 வயசு ஆகுது.
இந்த ப்ரோக்ராம் எவ்வளோ நாளாக பார்க்குறீங்க?
இல்லைங்க,
என்னோடய ப்ரோக்ராம் எவ்வளோ நாளாக பார்க்குறீங்க?
ரொம்ப வருஷமா பாக்குறேங்க. இப்போ நான் உங்ககிட்ட ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
நான் என்ன பேசுவேன் யமுனா? நான் என்ன பேசுவேன்?
நீங்க இதுக்கு வாஸ்து பேசுறீங்க, இதுக்கு முன்னாடி ராசி இதுக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, அதனாலதான் உங்ககிட்டயே கேட்கணுன்றது ட்ரை பண்ணுங்க.
நான் சொல்லியிருக்கேனா?
நீங்க சொன்னா கரெக்டா இருக்குன்றதுக்காக உங்ககிட்டயே பேசணும் ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா.
சொல்லியிருக்கேனாம்மா? இல்லை, எனக்கே ராகு எங்கே இருக்குது கேது எங்கே இருக்குன்னு தெரியாதும்மா. நீங்கள் ஒன்று ஜோசியத்தில் அடிப்படையாக எனக்கு தெரியாதும்மா. எனக்கு 27 நட்சத்திரம் சொல்லணும்னு சொன்னால் கூட எனக்கு பேர்லாம் 27 நட்சத்திரம் இருக்குன்னு தெரியும். அஸ்வினிலேருந்து ரேவதி இருக்குன்னு நீங்கள் மொத்தமாக கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது எனக்கு. ஸோ முதல்ல ஒரு விஷயம் என்ன, நீங்கள் திருப்பதி இருக்கீங்க, அது ஒரு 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 புண்ணிய பூமிம்மா. அந்த பூமியில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் வந்து ராகு கேது லக்னம்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்கம்மா. உங்கள் பையன் பேர் திலீப் குமார் தானே சொன்னீங்க?
ஆமா ஆமாங்க,
ஆமாம். நீங்கள் 14 தானே அவர் டேட் ஆஃப் பர்த்து?
14 மே. ஆமாங்க,
14 தானே? 1 + 4 தானேம்மா?
ஆமா ஆமாங்க.
ஆண்டாள் தாயார் தாம்மா அவருக்கு சாமிம்மா. நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை ப்ரே பண்ணுங்கள். அந்த தாயாருக்கு எப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை வந்து ரங்கநாதர் கிடைச்சாரோ அதே போல் உங்கள் பொண்ணுக்கு, உங்கள் பையனுக்கு, உங்களுக்கு பொண்ணு, உங்கள் பொண்ணுக்கு என்ன குணாதிசயமோ அதை ஒத்த ஒரு அருமையான மருமகள் கிடைப்பாங்கம்மா. அது ரங்கநாதருடைய மனைவி ரங்கநாச்சியாருக்கு ஈக்குவலான குவாலிட்டிஸோடு இருக்கும். அதுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்மா.
சார், இப்போ தீபாவளி தீப ஒளி திருநாள் வரப்போகுது சார். அன்னைக்கு எங்க எல்லாருடைய <clears throat> வாழ்க்கையிலையும் பாத்தீங்கன்னாக்கா ஒளிமயமான வாழ்க்கை எங்க எல்லாருக்கும் கிடைக்கணும் சார். அப்படி ஒரு சிறப்பு தகவல் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தீபாவளின்றது வந்து ரொம்ப பவர்ஃபுல் டே. இந்த ஜெயின், இந்த மார்வாடி இஸ்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலைல வந்து ஒரு 5 to 6 ஒரு பூஜை பண்ணுவாங்க. அது வந்து மணி ரிலேட்டடாக. அது என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, அவங்க சொன்னதை நான் சுருக்கமாக அவங்க பண்ணுறதை சொல்கிறேன். அன்றைக்கி வந்து நல்ல பணத்தை வந்து ஒரு நல்ல வெள்ளித்தட்டோ தாம்பாளம், பித்தளை தாம்பாளமோ ஏதோ ஒரு விஷயத்தில் வச்சு விளக்கு வைத்து நம்ம நார்மலாக மணிக்கு நன்றி சொல்லுவோம் இல்லையா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அப்படின்ற ஒரு விஷயத்தை வருகின்ற தீபாவளி அன்று துவங்குங்கள். அடுத்த தீபாவளி வந்து இப்போ எவ்வளோ பணம் வச்சுங்களோ இதோட 10 மடங்கு 20 மடங்கு நிச்சயமாக அதிகமாக இருக்கும். இந்த நன்றின்ற ஒத்த வார்த்தை தான் அந்த உலகத்தை இயக்குதுன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் அடிப்படையாக புரிந்து கொள்ளணும். ஸோ காலையில் 5 to 6 வந்து தீபாவளி அன்னைக்கு நீங்கள் வந்து மகாலட்சுமி படத்தை வைத்து அந்த மகாலட்சுமிக்கு நன்றி சொல்லுங்கள். ஒன்று. ரெண்டாவது வந்து அக்டோபர் 24 தீபாவளின்றதுனால அன்றைக்கி ப்ரோக்ராம் இருக்காது. ஸோ நான் அக்டோபர் 31 பண்ணுவதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நவம்பர் 7 என்னுடைய நண்பர் புதுக்கோட்டை மனோகர் பண்ணுவார். என்ன பியூட்டினா, இப்போ நாங்கள் மகாலட்சுமி எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். இப்போ மகாலட்சுமினால இப்போ அகைன் பெருமாள் வரும்ல, தாயார் இருக்கிறதுல பெருமாள் வந்து நிற்கணும் இல்லையா. மிக சிறப்பானது ஒரு பெருமாள், எனக்கு வரைந்து கொடுக்கப்பட்ட பெருமாளை நான் ரொம்ப அழகாக ஒரு கேலண்டர் வடிவில் கொடுக்க இருக்கின்றேன். அது வந்து திரு கார்த்திக், கோயம்புத்தூரை சேர்ந்தவர் கரூர் கார்த்திக் வந்து ஸ்பான்சர் பண்ணார், எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்கணுன்ட்டு. அது ரிஜிஸ்டர் பண்ணிங்க. அதுக்கான நம்பர் 9884553253, 9884553253. நாமக்கல் ப்ரோக்ராம் வரக்கூடிய எல்லாருக்குமே மேக்ஸிமம் அங்கேயே வச்சு கொடுத்துருவோம். இன்ஃபேக்ட் என்னுடைய அன்பு சகோதரி சாந்தியோட கணவர் கிருஷ்ணகிரி முருகேசன் வந்து எல்லாம் மகாலட்சுமி மாதிரி ஃபோட்டோவாக கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குன்ட்டு அதையும் போட்டு கொடுத்துருவோம் எல்லாருக்குமே. ஸோ அந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். காஞ்சி காமாட்சி அம்மனுடைய பிறந்த தினம் வந்து அவங்க வந்து பூமிக்கு வந்தது இந்த பிலாகாசம் நீங்கள் பார்க்கலாம். அன்றைக்கி தான் கண்ணாடி வச்சு காமிப்பாங்க. 21/10/22 காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அங்கே நிச்சயமாக போங்க, வாய்ப்பு இருக்கவங்க. அது மனக்குழப்பம், குழந்தை இல்லை, வயிறு சம்மந்தமான ப்ராப்ளம் உள்ளவங்க, பண கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு வந்து அந்த காமாட்சி தான் அல்டிமேட்டு. மிகப்பெரிய லெவலில் சேஞ்ச் இருக்கும். பர்டிகுலர் டேயில் நீங்கள் போங்க. குறிப்பாக 6 மணிக்கு அப்புறம் காமாட்சி வழிபாடு பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பு. நிலாசோறு வந்து நவம்பர் 7 5 மணிக்கு வந்து கடலில் ஆரத்தி, 6 மணிக்கு சாப்பாடு, அதுக்கப்புறம் போய் சாமி கும்பிடுங்க. அது வந்து மூவர் சமாதி பக்கத்தில் தான் அந்த கடல் ஆரத்தியும் நம்மளுடைய நிலாசோறும் கொடுக்கப்படும். ஸோ நீங்கள் வரவங்க திருச்செந்தூருக்கு யார் வந்தாலும் பௌர்ணமி அன்னைக்கு நவம்பர் 7 மூவர் சமாதி பக்கத்தில் வந்துடுங்க. அப்புறம் ஏற்கனவே தீபாவளி விஷயம் சொல்லிட்டேன். அக்டோபர் 23 வந்து சரண்யாவுக்கு 40வது பிறந்த நாள். சரண்யாவுக்கும் advance wishes.
Thank you sir, thank you. வேலுண்டு வினையில்லை என்று வீட்டிருக்கும் அழகான வேலவனுடைய திருவுருவ படம் வந்து உங்களால தான் சார் எங்க எல்லாருக்கும் கிடைச்சது. அடுத்ததாக பெருமாள் தயார் இப்படி லைனா எல்லாரும் எங்க இல்லங்களுக்கு வரப்போறாங்க அப்படின்னு நினைக்கும் போதே எங்க மனசுல வந்து அவ்வளவு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்குன்னு தோணுது சார். ஒன்ஸ் அகைன் மிக்க நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், யாரு பேசுறீங்க?
வணக்கம் மேடம். அபிராமி, திருவண்ணாமலை மாவட்டம், சேத்பட்டு மேடம்.
சொல்லுங்க அபிராமிமா, உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
அபிராமி வணக்கம், வாழ்க வளமுடன் அபிராமி.
வணக்கம் வணக்கம் சார். இன்னைக்கு நான் ஜெயிச்சிருவேன்னு உங்ககிட்ட ரொம்ப ஒரு கடந்த ஒரு 4 வருஷமா நான் உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு ட்ரை பண்றேன்.
ஆ
ஆனா வந்து முடியல. இன்னைக்கு வந்து காலையில விடிகாலையில எந்திரிச்சு உங்களுடைய நேத்திக்கு அப்லோட் பண்ண யூடியூப் சேனல்ல ஒரு இது போட்டிருந்தீங்க, வரவா ஏதோ ஒரு இது போட்டிருந்தீங்க சார். அதை பார்த்துட்டே இருந்தேன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிடணும் எப்படியாச்சும், அப்படி பேசிட்டா நான் இன்னைக்கு இனிமேல் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள வந்துருச்சு சார்.
மகிழ்ச்சிம்மா. நீங்கள் சேத்பட்டில் எங்கே இருக்கீங்க?
சேத்பட்டுல ஆரணி போற ரோட்ல சேத்பட்டு கொஞ்சம் அவுட்டர்ல இருக்கேன் சார் நானு.
என்னுடைய அன்பு சகோதரி தமிழ்லாம் அங்கே இருக்காங்க, கோபி. அவங்க இந்த சைக்கிள் ஸ்டாண்ட்லாம் வச்சுருக்காங்க.
அப்படிங்களா சார்?
அவங்க அப்பா மதிமுகவில் ரொம்ப பெரிய லீடராக இருந்தார்.
ஆ சரிங்க சார்.
அவங்க வந்து ஒரு நல்ல பெரிய ரொம்ப நல்ல வெல்டுடு ஒரு நில சுவாந்தார்கள், பெரிய பிஸ்னஸ் பீப்புள். ஓகே, என்னோடய டீம்மேட் அவங்க. பட் இப்போ அவங்களுடைய ஒர்க்கில் அவங்க பிஸியாக இருக்கிறனால பேச ரொம்ப நாள் ஆச்சு பேசி.
ஓகே சார்.
அழைத்தமைக்கு நன்றிமா.
சரி,
நீங்கள் எப்போதும் வெற்றி பெற என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்மா. சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.
கண்டிப்பா சார். சார் ஹலோ.
அழைப்பிற்கு நன்றி. ஆமா சார், நாங்க எல்லாருமே வந்து வெற்றி வாழ்க்கை வாழறதுக்கு தேவையான அழகான விளக்கங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி. அட்வான்ஸ் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் சார்.
அண்ட் நிறைவாக ஒரு விஷயம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நாமக்கல் ப்ரோக்ராமில் கலந்துக்கணும்னா அதுக்கான நம்பர் 9344649798. நீங்கள் கேலண்டர் வேணும்னா நீங்கள் தயவுசெய்து வாட்ஸ்அப் பண்ணால் போதும், நீங்கள் கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. இந்த ப்ரோக்ராமுக்கு வரவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு அந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தராக கன்சல்டண்ட்டாக நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு போகணுன்னா ஒரு ஆன்லைன் டெஸ்ட்டு பாஸ் ஆகணும். அதுக்கப்புறம் எங்களோட லோக்கல் கன்சல்டண்ட்டோட நீங்கள் எல்லா வாஸ்து விசிட் போங்க, அவங்கள கூப்பிட்டுட்டு. மூணாவது வந்து நீங்கள் உங்கள் வீடை மாற்றிங்க. நாலாவது ரிசர்ச் சென்ட்ரிக் நாலேஜ் வேணும். அதை நம்ம எல்லாத்தையுமே அப்படியே எடுத்துக்கூடாது, நான் ரிசர்ச் பண்ணுன்ற நாலேஜோடு இருக்கணும். குறிப்பாக கோயில் குறித்த அறிவை நீங்கள் வளர்த்துக்கணும், நிறைய படிக்கணும். சைக்காலஜி தான் மேட்டர், பேஸ் ஆஃப் the இதுவே வந்து வாஸ்துவே சைக்காலஜி தான், ஹியூமன் பிஹேவியர் தான். அதை குறித்து நீங்கள் வந்து பெரிய தேடுதல் வேட்கை உங்களுக்கு இருக்கணுன்றது என் தாழ்மையான வேண்டுகோள். ஸோ அதை நீங்கள் வந்து வேலை இல்லை, அடிஷ்னலாக பணம் வேணும், புகழ் வேணும், தொண்டு வேணும்னா 9344649798 நம்பருக்கு தொடர்பு கொண்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. உங்களை நவம்பர் 5 அங்கே சந்திக்கின்ற இந்த அரிய வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் முருகன் பழனிமுருகன் தாய் ஆண்டாள் நரசிம்மருக்கும் புதிய டிவிக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.